வணக்கம், இது உங்கள் Jeeva cinema. mariselvaraj இயக்கத்தில் vazhai திரைப்படம் வந்தது. அந்த vazhai திரைப்படம் குறித்து நம்ம வந்து விமர்சனம் போட்டோம். அந்த படத்தினுடைய அழகியல் பேசணும், அது பேசிய அழுகையை பேசணும், யதார்த்தத்தில் நடந்த கதைங்கிற முறையில் அதுக்கு பின்னால் இருந்த வர்க்க அரசியலை பேசணும். இவ்வளோ அரசியலை பேசி vazhai பட விமர்சனம் நம்ம ஜீவா சினிமாவில் வந்துச்சு. அதற்கு பிறகு அதனுடைய கிளைமேக்ஸ் காட்சியில் உண்மையில் நடந்த சில சம்பவங்கள் மறைக்கப்பட்டு விட்டதுன்னு ஒரு விமர்சனம் வந்தப்போ அது குறித்தும் நம்ம ஒரு பேட்டி எடுத்து போட்டோம். இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் charu nivedita அவர்கள் எழுத்தாளர், அவர் வைத்திருக்கக்கூடிய விமர்சனம்ங்கிறது வேற. ஒரு படத்தினுடைய கருத்தை நீங்கள் விமர்சிக்கலாம், படத்தின் நோக்கத்தை விமர்சிக்கலாம், இல்லைங்க அந்த படம் தப்பான மெசேஜ் சொல்லுதுன்னு சொல்லலாம், மேக்கிங் எதை பற்றி வேணாலும் விமர்சிக்க உரிமை உண்டு. இந்த நாட்டில் ஒருத்தருடைய படைப்பை ஒருவர் வெளிப்படுத்துவதற்கு உரிமை இருக்குன்னா படைப்பை குறித்து மாற்று கருத்து சொல்வதற்கு உரிமை உண்டு. ஆனால் charu nivedita அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய விமர்சனம்ங்கிறது விமர்சனமாக இல்லாமல் ஏதோ ஒரு வன்மமாக இருக்குது. ஒரு பதிமூணு வயது பையனுக்கும் ஒரு டீச்சருக்குமான உறவை அவர் வந்து தாய்லாந்து நாட்டில் நடக்கின்ற ஆணும் பெண்ணும் ஒரு பொட்டு உடை இல்லாமல் நிர்வாணமாக உடலுறவு கொள்கின்ற காட்சி, அதாவது லைவ்ல ஆணும் பெண்ணும் உடலுறவு கொள்வாங்க, அதை எல்லா ஆண்களும் பெண்களும் உட்காந்து விசிலடிச்சு அப்படித்தான் அப்படின்னு அதை என்கரேஜ் பண்ணுவாங்க. தாய்லாந்தில் இப்படி நிர்வாணமாக நேருக்கு நேர் இப்படி ஒரு உடலுறவு காட்சியை பண்ணி ரசிப்பாங்க, அதைத்தான் மறைமுகமாக அந்த vazhai படத்தில் சொல்லியிருக்காருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு நூறு விழுக்காடு வன்மமான விமர்சனம். நீங்கள் அந்த படத்தில் உள்ள அந்த டீச்சர் பையனுடைய உறவு குறித்து பேசுங்க, ஏன்னா அது குறித்து பலரும் பேசியிருக்கிறாங்க. அதை ஒன்றும் விமர்சிக்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதெல்லாம் அந்த உலகத்தில் எதுவும் இல்லை. ஆனால் இவ்வளவு வக்கிரமாக அந்த அப்பாவி சிறுவனுக்கும் அந்த டீச்சர் அவங்க ரெண்டு பேருக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்பு, அந்த உரையாடல், அந்த உணர்வை அதை வந்து நீங்கள் இவ்வளவு தூரம் கொச்சைப்படுத்தியிருக்க வேணாம். இவ்வளோ தூரம் கொச்சைப்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் ஒரு கேப்ஷன் போட்டிருக்காரு, படத்தில் இரண்டு திரவங்கள் முக்கியம், ஒன்று விந்து ஒன்று கண்ணீர் அப்படின்னு இருக்காரு. அதாவது கடைசி காட்சியில் அள வச்சிருக்காராம், அது தவிர்த்து விந்து தான் எங்கே முக்கியம், அதான் அந்த பையன் வந்து அந்த டீச்சரை நினச்சி ஒரு ஆபாசமாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்ல வருகிறார். இது எந்த அடிப்படையில் இப்படி ஒரு வன்மமான விமர்சனத்தை போட்டு ஒரு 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 பேசு பொருள் ஆகணுங்கிறதுக்காக செஞ்சிருக்காரா என்னன்னு தெரியல. எப்படியாக இருந்தாலும் இது போன்ற விஷயத்தை ஒரு படைப்பாளி வெளிப்படுத்தக்கூடாது. ஒரு எழுத்தாளர் இந்த மாதிரியான வன்மத்தை இது பண்ணக்கூடாது. திரைப்படங்களை விமர்சனம் பண்ணுங்க, நானும் விமர்சனம் பண்ணுவேன், கருத்தியெல்லாம் விமர்சனம் பண்ணுவோம், சமூகத்துக்கு ஆபத்துன்னு அதை பற்றி பேசுவோம், அதெல்லாம் வேணாங்கல்ல. ஆனால் இந்த vazhai படத்தினுடைய மையமே வந்து ஆபாச படம், இது ஒரு ப்ளூ ஃபிலிம் அப்படின்று பேசுவதுங்கிறது ஏற்கக்கூடியதே கிடையாது. உள்நோக்கத்துடன் கூடிய வன்மமான விமர்சனமாக தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா படத்தில் ஆபாச காட்சிகளே இல்லை, பாடல் காட்சிகளே கிடையாது, இரட்டை அர்த்த வசனங்கள் எதுவுமே இல்லாமல் இயல்பாக ஒரு பதிமூணு வயசு பையன் கிராமத்தில் எப்படி இருப்பான், ரஜினிகாந்தை ரசித்து கொண்டிருப்பான், ரஜினிகாந்துக்கு யாரெல்லாம் ஜோடியாக இருக்காங்களோ அந்த நாயகியை தனதுடைய நாயகியாக நினைப்பான். இது பொதுவாக ஒரு மேல் சைக்காலஜி, பசங்க சைக்காலஜி. இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமா வளர்த்துருக்கக்கூடிய ஒரு உளவியல் இதுதான். நீங்கள் நானும் எல்லோரும் அதை கடந்து வந்திருப்போம். அதில் அவன் வசனமே பேசுவானே, ராஜாதி ராஜால ரஜினி ராதாமரி, உங்களை பார்க்க ராதாமரியில் இருக்கு அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கனவு கண்ணியாக நினச்சிருக்கான்னு அர்த்தம். அதாவது அந்த டீச்சர் ஒரு லேடி, பதிமூணு வயசு பையன், ஆசிரியர் மாணவனுங்கிற உறவை தாண்டி இந்த சமூகத்தில் ஒரு பெண்ணை பெண்ணா பார்க்கின்ற பார்வை தான் இருக்குது. அப்படித்தான் அந்த சமூகம் பிறக்க போகிற குழந்தை முதற்கொண்டு சொல்லி தந்துக்கிட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் ஒரு பெண் அப்படிங்கிறது டீச்சர், இன்ஜினியர், டாக்டர், ஐஏஎஸ் அதிகாரி, முதலமைச்சர், யாராக இருந்தாலும் ஒரு லேடி தானே அப்படிங்கிறது ஒரு ஆணாதிக்க போக்கு இந்த சமூகத்தில் இருக்குது. அது அந்த குழந்தையோட பிரச்சனை கிடையாது. அந்த குழந்தை இந்த சைக்காலஜியில் வெள்ளத்தோல் உள்ள ஒருத்தவங்களை பார்த்தா ஒரு ஆம்பளை வந்து விரும்புகிறாங்கிறது தமிழ் சினிமா ஆண்டாண்டு காலமாக விதைத்தது. இலக்கியங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், உங்களுடைய வர்ணனைகள் எல்லாமே இந்த சிவப்பு தோல் வெள்ளத்தோல் மீது தி திணிக்கப்பட்டது இந்த சமூகத்தில் வெளிப்படுது. இந்த படத்தில் mariselvaraj தன்னுடைய சின்ன வயதில் ரஜினிகாந்த் அவருடைய வாழ்க்கையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார், விஜயகாந்தினுடைய பாடல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, ரஜினி கமல் சண்டை, இதெல்லாம் அந்த வயசுல எல்லாரும் போட்டிருப்பாங்க. இந்த நிலையில் தனக்கு பிடிச்ச ஒரு டீச்சர், அவங்க நம்மகிட்ட நல்லா பேசுறது, அவங்க பார்க்க கொஞ்சம் அழகா இருக்கிறாங்கிறப்ப அது எனக்கு என்ன மாதிரி அவங்கள நினைச்சு பார்த்தது, அதைத்தான் அவர் சொல்ற வர்றாரு. அதை வந்து நம்ம உடனே வந்து அப்படின்னா டீச்சரை நினைச்சு அவன் ஆபாசமா நினைச்சு பார்த்தானா, செக்ஸியா நினைச்சு பார்த்தானா, அந்த டீச்சரை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சு பார்த்தானா, டீச்சரை கூப்பிட்டு ஓடி போயிட்டா நினைச்சு பார்த்தானா, இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கு அதை ஆபாசமாக்க கூடாது. இதை நல்ல ஒரு அழகியல் தன்மையில, ஒரு எல்லல் தொனியில, ஒரு சின்ன கிண்டலுடன், தலையில ஒரு கொட்டுடன் இந்த காட்சிகளை, இந்த அமைப்பை நம்ம கடந்து போகணும். உடனே அந்த பதிமூணு வயசு பையனையும் அந்த இருபத்தி ஏழு வயசு பொம்பளையும் வேற மாதிரி நீ அது ஆம்பளை உடம்பு அது பொம்பளை உடம்புங்கிற மாதிரி யோசிக்க புத்தி போச்சுன்னா பிரச்சனை உங்க மூளையில இருக்குன்னு தானே அர்த்தம், உள்ள இயக்கத்துல கிடையாது. ஆனா நீங்க வச்ச விமர்சனத்தை வச்சாங்க, charu nivedita வச்ச விமர்சனம், நான் வைக்கல அந்த விமர்சனத்தை. நான் வந்து அந்த காட்சிகளெல்லாம் நான் வந்து அனுபவிச்சேன், நான் வந்து ரியலைஸ் பண்ண உணர்ந்தேன். ரஜினி ரசிகனா இருக்கும்போது நான் ரஜினி ரசிகனா உணர்ந்தேன். விஜயகாந்த் பாட்டு, அந்த சுகன்யா பாட்டு நான் சின்ன அந்த வயசுல பத்து பதினோரு வயசுல நான் கேட்டிருக்கேன். அப்ப நான் அதை உணர்ந்தேன். அப்ப அந்த பையன் வந்து அந்த பாடல்கள் அந்த உணர்வுகளுடன் பார்க்கும்போது தனக்கு பிடித்த ஒரு லேடி, ஏன்னா இன்னைக்கு வ வயது பெண் அப்படிங்கிறப்ப இருபது இருபத்தஞ்சு வயசு கதாநாயகியை தான் பார்க்குறான். பதிமூணு வயசு பையனுக்கு மட்டும் நீங்க வந்து பத்து வயசு குழந்தைய காமிக்க போறதில்ல. எல்லா ஜென்ஸுக்கும் லேடிஸுக்கும் இந்த தமிழ் சினிமா வந்து பெண் உடலை வந்து ஒரு வணிக சரக்காக்குது. அப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு லேடியை தான் நீங்கள் வந்து அவங்க உடம்பை தான் சரக்காக விற்றுக்கிட்டு இருக்கீங்க, அந்த கால சினிமாலேருந்து இந்த கால சினிமா வரையும். ஸோ அதில் வளர்கின்ற ஒரு குழந்தை, அவ இருபத்தஞ்சு வயசு பையன் மட்டும் சுகன்யாவை பார்த்து ரசிக்க மாட்டான், ராதாவை பார்த்து விசிலடிக்க மாட்டான். பதிமூணு வயசு பையனும் ஆம்பளை பையன் தான், டீனேஜ் தொடங்குற வயசு. அவனுக்கு வந்து ஏன் இவங்க மூத்தவங்களா இருபத்தாறு வயசுல ஆயிட்டு அப்படிலாம் அவன் யோசிக்க மாட்டான். அவனுக்கு பெண் உடல் பெண் உடல் தான், ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது இயல்பு தான். அதை ரொம்ப ஒரு எந்த வித ஆபாச மேலிட கோட்டை தொட்டு விடாமல் ஒரு அழகியல் தன்மையுடன் தான் mariselvaraj பதிவு செஞ்சிருந்தார். அவனே இருபத்தஞ்சு வயசுல அந்த டீச்சரை பார்க்கும்போது அவங்க நாற்பத்தி நாலு வயசுல இருக்கும்போது மேடம் எப்படி இருக்கீங்க, உங்க பசங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்டு மரியாதையாக தான் நடத்துவான்.
இல்லை இவங்களை நான் பதிமூணு வயசுல நான் இவங்க அழகை பார்த்து மயங்கினேன்லாம் இது பண்ண மாட்டான். இன்னும் சொல்ல போனால் அந்த இருபத்தேழு இருபத்தாறு வயசுல இருக்கக்கூடிய ஒரு லேடிக்கு ஒரு ஆம்பளை பையன் பதிமூணு வயசு பையன் நம்மளை பார்த்து சிரிக்கிறது வலிகிறதெல்லாம் தெரியாமலாம் இருக்காது. ஆனால் இருந்தாலும் அவன் வயசெல்லாம் உணர்ந்து டீனேஜ் படிக்க வேண்டிய வயசுங்கிற அந்த தன்மையில நடந்துக்கிறாங்க. அந்த டீச்சராக அதை லைட்டாக ஒரு சீனில் லைட்டாக கண்டிப்பாங்க. ஏ ராஜாதி ராஜால வர ராதா மாதிரி இருக்கியா அப்படின்னா, ராதானா யாரு? கவர்ச்சி கன்னி, ரஜினிகாந்தோடைய ஜோடி. இவன் ரஜினிகாந்த் ரசிகர். அப்போ இவன் தனக்கு ஜோடியா நினைக்கிறானாங்கிறது அந்த சீன்ல டீச்சருக்கு கண்மையாகாம இல்லை, அது கண்மையாகுது. அது தலையில போய் ஒழுங்கு சேட்டையை பாரு, வயசுக்கேற்ற பேச்சா பேசுங்க அப்படிங்க. அதாவது இப்போ இதே நான் படித்த டீச்சரு என்ன இருந்தா இது வேற, நான் அப்படி பேசி பேசியிருக்க மாட்டோம். இது சினிமாங்கிறனால கொஞ்சம் ஓவரா கற்பனையாக இருக்கலாம். இல்லை அவருடைய மாரி செல்வராஜுடைய பள்ளிக்கூட அனுபவத்தில் இந்த மாதிரி ஃப்ரீயாக பேசக்கூடிய டீச்சர் அமைந்திருக்கலாம், நமக்கு அது சரியா தெரியல. இதே இதை நான் பார்த்த டீச்சர்ஸ்லாம் இப்படி நாங்கள் பேச முடியல. ஆனால் விளையாட்டாக பேசக்கூடிய டீச்சர்ஸ் அமைஞ்சிருப்பாங்க. அவங்களாம் இப்படி நீங்கள் அழகாக இருக்கீங்க, நடிகை மாதிரி இருக்கீங்கலாம் சொன்னால் ஏற்றுக்குவாங்களான்னு தெரியாது. ஒரு ரெண்டு அடி வெளுத்து விட்டுருப்பாங்க. இல்லைன்னா இது இது ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும்ங்கிற மாதிரிலாம் இது பண்ணியிருப்பாங்க. இல்லாட்டி பேரண்ட்ஸை கூட்டிவான்னு இருப்பாங்க. பட் அவர் வந்து அந்த சூழலை வேறு மாதிரி விளக்குறாரு. அந்த டீச்சருக்கான உளவியல், இவனுக்கான உளவியல், அந்த கிராமம், அந்த அமைப்பு, அதோட சேர்ந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறதையும் டீச்சர் அதை லைட்டாக கண்டிச்சுட்டு விடுற மாதிரி இருக்கிறதும், ஒரு கஷ்டப்படுற விட்டு பையன் நல்லா படிக்கிறான், இந்த கான்செப்டில் அந்த விஷயங்கள் வந்து போகுது. இதையும் மீறி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பெரிய ரசாயன மாற்றம் இருக்கிற மாதிரி charu nivedita சொல்வது தப்பு. ஒரு ஆணுக்கு பெண் மீது ஈர்ப்புங்கிறது இயல்பு. அது குழந்தையா இருந்தாலும் வருது, சிறுவனா இருந்தாலும் வருது, நடிகை மீதும் வருது, இப்போ டீச்சராக இருந்தாலும் வருது, லேடி மேலே. அதே மாதிரி லேடிஸ்க்கு ஜென்ஸ் மேலே வருமானா வரும். வேற ஒன்றும் இல்லைங்க. பாக்கியராஜ் திரைப்படம் வந்தது, படம் வந்து சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு மாணவி வந்து ஆசிரியரை காதலிக்கிற மாதிரிலாம் வரும். கடைசியில் திருத்துற மாதிரி ஏதோ ஒரு கதை மாதிரி போவாங்க. ஸோ பொண்ணுங்க பசங்க பொண்ணுங்க பசங்களை லவ் பண்ணுறது, பசங்க வயசில் மூத்த டீச்சராக இருந்தாலும் இது மாதிரி ஒரு மயக்கம் கொள்வதுங்கிற மாதிரியான இயல்பான விஷயத்த அந்த வயசு புரியாத வயசுல இருக்கிறத எடுத்திருக்கிறாங்க. இது வாழ்க்கையில எல்லாருக்கும் நடக்கிற விஷயம்தான். அதை கடந்து அவன் படித்து நல்ல நிலைக்கு வரும்போது இது அவனுக்கு ஒரு சிரிப்பாக இருக்கலாம், அது ஒரு விஷயமா இருக்கலாம். அதை வந்து ஒரு அசை போடுகிறார் மாரி செல்வராஜ். தான் தான் உணர்ந்த சில உணர்வுகளை, வலியை, அழகை, அழகியலை, காதலை, இதை வந்து அவர் சொல்றார். இதை உடனே ஒரு பையன் ஒரு லேடினோடனே அதை செக்ஸா மட்டும் யோசிக்கணும் அவசியம் இல்லை, புரியுதுங்களா? இன்னொன்று, ஒரு பையனும் ஒரு டீச்சரும் இயல்பா பழகுனாலே அது ஆபாசமாக தான் இருக்கணும்னு நினைப்பதும் ஒரு அடிப்படைவாத புத்தி தானே. அப்படி இருந்தாலும் அந்த உணர்வு இயல்பா இருந்தாலும் அதை கடந்து நீ மெச்சூர்டா வரணும்னு சொல்றதுதானே ஒரு பகுத்தறிவான ஒரு சமூகம். இங்க பார்ப்பா, ஒரு ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் ஈர்ப்பு ஏற்படுவது இயல்பு, அதை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு யோசிக்கிறது தானே ஒரு பகுத்தறிவு. அதை விட்டுட்டு பதிமூணு வயசு பையன் அந்த டீச்சர்னா அது விந்து சுரக்குது, அது ஒரு செக்ஸுவல் டெம்ப்ட் ஏத்துறா அப்படின்னு இதை வந்து அந்த ஒரு ஒரு செக்ஸ் பட ரேஞ்சுக்கு இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அந்த படத்துடைய நோக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இது ஒரு ஒரு வர்க்க பிரச்சனையை, ஒரு தொழிலாளர் பிரச்சனையை பேசுது. கடைசியில் உண்மையிலே நடந்த அந்த தொழிலாளர்களுக்கு நடந்த ஒரு கொடுமையை பற்றி இந்த படம் பேசியிருக்கு, உண்மையில் நடந்த சம்பவம். இதற்கிடையில இந்த சோகம் இதுக்கெல்லாம் நடுவுலையும் ஒரு சின்ன பையனுக்கு ஒரு ஸ்கூல் லைஃப் இருக்குது. ஸ்கூலில் அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, அவனுக்கு பிடிச்ச டீச்சர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோடான ஒரு ரிலேஷன்ஷிப்பு, உரையாடல், அதை அவங்க கடந்து போகிறாங்க. டீச்சர் மெச்சூரிட்டியாக தான் கடந்து போவாங்க, ஏன்னா அவங்க வயசு மூத்தவங்க. இவன் குழந்தைங்கனால பார்த்துன்னு வலிகிற மாதிரி காமிக்கிறாங்க. இதுதானே யதார்த்தம். பதிமூணு வயசு பையன் குழந்தையா தானேங்க இருக்கணும். குழந்தையாவும் இன்னசென்ட்டாகவும் வெகுளியாகவும் தான் உணர்வுகளை மறைக்க தெரியாதவனாகவும் தானே அதை பட்டிக்காட்டா இருப்பான் அந்த கிராமத்தான். அதைத்தானே அந்த இளைஞனை காமிக்கிறாங்க. அவன் வந்து இதே இது ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனாக இருந்தா ஏ இது அவன் வேற மாதிரில பார்ப்பான் டீச்சரை. இப்படி வெளிப்படையாக பேச மாட்டான்ல. இப்படி வெளிப்படையாக பேசாமல் உள்ளுக்குள்ள எல்லா வக்கிரத்தையும் வச்சுக்கிட்டு வெளியே நடிக்கிற மாதிரி தானே காமிச்சிருப்பாங்க. பதிமூணு வயசு குழந்தைங்கனால தானே அது காமிக்க தெரியல. டீச்சர் எங்கள் அம்மா மாதிரி அழகா இருக்கீங்க, இன்னைக்கு எங்கள் அக்கா மாதிரி அழகா இருக்கீங்கிறான், அப்புறம் ராதா மாதிரி அழகா இருக்கீங்கிறான். அம்மா அக்கான்னு தனக்கு பிடித்த பெண்களுடனும் தொடர்புபடுத்துறான். அப்புறம் கனவு கண்ணி மாதிரி இருக்க ஒரு கவர்ச்சி நடிகையோடையும் அவன் தொடர்புபடுத்திக்கிறான். அது ஒரு குழந்தை, புரியாத வயசு. அந்த வயசுல அவனை சந்தோஷப்படுத்தின ரஜினிகாந்த், அவனை சந்தோஷப்படுத்திய திரைப்படங்கள், நடிகைகள், அப்புறம் டீச்சர், இந்த மாதிரியான கான்செப்ட்ல போறதை வந்து விந்துங்கிற திறமை அதில் வேலை பார்த்துச்சு, கடைசி கிளைமேக்ஸில் கண்ணீருங்கிற திறமை வேலை பார்த்துச்சுன்னு இவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசுவது என்பது ஒரு படைப்பை அவமானப்படுத்துவதற்கான சமம். நீங்கள் வாழை படத்தை விமர்சனம் பண்ணால் எனக்கு பிரச்சனை கிடையாது. எந்த படத்தையும் நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். வாழையை விமர்சனம் பண்ணுங்க, அண்ணாத்தையை விமர்சனம் பண்ணுங்க, வேட்டையனை விமர்சனம் பண்ணுங்க, அஜித், விஜய் யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க. ஆனால் அதில் லாஜிக் இருக்கணும். நீங்கள் இது லாஜிக் இல்லை, ஏதோ ஒரு வன்மம் இருக்குது, ஏதோ ஒரு வன்மம் இதில் இருக்குது. இத்தனைக்கும் நீங்கள் திரைத்துறையில் உள்ளவர்களோடு தொடர்புடையவர் கூட நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க? எல்லாவற்றையும் ஆபாசமாகவும் பாலியலோடையும் தொடர்புபடுத்தி தான் பா பேசணுமா? அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரு பதிமூணு வயசு குழந்தை தனக்கு பிடிச்ச டீச்சரை விரும்புது, காதலிக்குது, நட்பாக நினைக்குதுன்னா அதை வந்து நீங்கள் ஏன் உடனே ஒரு பாலியலோட தொடர்புபடுத்தணும்? பொதுவாக திரைப்படங்களை பற்றி ஒரு விமர்சனம் உண்டு. பாரதி ராஜா காலத்திலேருந்து இப்போ mariselvaraj வரையும் அது என்ன கதாநாயகிகள்னாலே உங்களுக்கு தமிழ்நாட்டு பெண்கள் கிடைக்க மாட்டாங்களா? திருநெல்வேலி, வாசுதேவநல்லூர், சங்கரங்கோயில், சுரண்டை, தென்காசி இங்கெல்லாம் வந்து பொண்ணுங்களே இல்லையா? தென்காசியை பற்றி கதை எடுக்கிறீங்க, தூத்துக்குடியை பற்றி கதை எடுக்கிறீங்க, கேரளால இருந்தும் கர்நாடகால இருந்தும் ஆந்திரால இருந்தும் மும்பையிலேருந்து ஏன் இறக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பாரதி ராஜாவும் அப்படிதான், தேனி உசிலம்பட்டி பற்றி படம் எடுப்பார். பார்த்தா அங்கேருந்து மலையாளியை தான் இறக்குவார். மலையாளிகளை இறக்கி அவங்கள கருப்பாக்கி ஆண்டிப்பட்டி பிள்ளைப்பா, இது பிகே கம்யூனிட்டிப்பா, இந்த பொண்ணு இப்படி தான் இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கு ஏன் அது ஆண்டிப்பட்டியிலேருந்தே பொண்ணு எடுக்கலாமேங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஆனால் கேட்டால் தமிழ்நாட்டு பொண்ணுங்க நடிக்க வரமாட்டாங்கங்கிற ஒரு அரசியல் வேறு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்களை வைங்க. ஏன் கதாநாயகிகள் தமிழ்நாட்டிலேருந்து எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒடுக்கப்பட்டோர் பாதிக்கப்பட்டோர் படத்தில் கூட ஹீரோக்கள் கூட தமிழ்நாட்டுக்காரங்களை அமைச்சிடுறாங்க. ஆனால் வந்து கதாநாயகிகள் கஷ்டப்பட்டு வடநாட்டு கதாநாயகிகளை மேக்கப் போட்டு இம்மண்ணின் பூர்வீக குடிகள் மாதிரி காமிக்க வேண்டியது இருக்கேன்னு இந்த மாதிரி விமர்சனங்களை வைங்க. அது கேட்க கேட்க தான் அதெல்லாம் மாறும். இந்த இப்போ ஒரு நடிகை கேட்டிருந்தாங்க, ஏன் கருப்பாக இருக்க நடிகை மட்டும்தான் உங்களுக்கு நடிகை அவங்கள மட்டும்தான் நீங்கள் ஒதுக்குறீங்க, வெள்ளையாக இருக்க நடிகைகளை மட்டும் தான் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்கலாம் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி விமர்சனங்களை வைங்க, அடுத்த மாதிரி கேள்விகளை கேட்க கேட்க அது மாறும், அதை நான் மறுக்கலை. ஆனால் vazhai திரைப்படத்தில் ஒரு குழந்தைக்கும் ஆசிரியருக்குமான ஒரு உறவை ஒரு அழகியலாக பார்க்காம, அது ஒரு உணர்வாக அனுபவிக்காம, அதில் போய் இவளை வந்து அவன் வேற மாதிரி நினச்சி பார்த்துருக்கிறான், செக்ஷுவலாக நினச்சி பார்த்துருப்பான், இவனுக்கு தரவன் ஊறி இருக்குங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பது ஒரு வக்கரத்தின் உச்சமாகவே பார்க்குறேன். ஒரு எழுத்தாளர், ஒரு படைப்பாளி இவ்வளோ வக்கரமாக இருக்கக்கூடாது. ஒரு நல்ல அழகியல் சிந்தனையோடு பார்க்கணும். திரைப்படங்களில் வருகின்ற ஒரு சமூக சீர்கேடுகளை சுட்டி காட்டுங்க. ஆனால் இவ்வளோ வம்படியாக இழுத்து பிடிச்சி இதுக்குள்ளே அந்த உறவு தான் இருக்குங்கிற மாதிரி பேசுவதை வந்து ஏற்க முடியாது. ஏன்னா ப நீங்கள் சொன்ன இந்த விமர்சனத்தை பலர் வச்சுருக்காங்க. ஒரு டீச்சரும் ஒரு பையனும், அப்போ டீச்சரை ஒரு பையன் இந்த அளவுக்கு லவ் பண்ணுற மாதிரி ஒரு வலிகிற மாதிரி காமிக்கலாமா, இது ஒரு சமூகத்துக்கு முன்மாதிரியான. இந்த விமர்சனத்தில் கூட ஒரு அர்த்தம் உண்டு, இப்படி காமிக்காதீங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு வேற மாதிரி ஆகும்னு. ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விந்து தரவம் சுர சுரக்குதுங்கிற அளவுக்கு பேசியிருப்பதுங்கிறது ரொம்ப ஒரு வக்கிரமான மனநிலை. ஒரு படைப்பை கொண்டாடுங்க, விமர்சனம் பண்ணுங்க, ஆனால் கொதறி வைக்காதீங்க, வன்மத்தை கக்காதீங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. இது போன்ற சினிமா தொடர்பான பல்வேறு செய்திகள், தொடர்புடைய அரசியல் செய்திகள்னு பல்வேறு கருத்துக்கள் சமூகம் தொடர்பாக உங்களுக்கு தெரிய வரணும்னா நம்ம jeeva cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.